அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பதிவில் ராகி புலாவ் பார்க்கலாமா? ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Anamika சமையல். நான் வந்து ஒரு பாக்கெட் அணில் ராகி சேமியா எடுத்திருக்கேன். இதில் தான் இன்றைக்கி புலாவ் பண்ண போகிறேன், மட்டர் சேர்த்து. அதுக்கு ஒரு முக்கால் கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த பச்சை தண்ணி தான், சாதாரண தண்ணி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இந்த ராகியை அதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஊற வச்சா போதும். நல்லா உப்பு கலந்து விட்டு இந்த ராகி சேமியாவை அதில் ஊற வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போதும். அதுக்கு மேலே ஊறுச்சுன்னா கொல கொலான்னு ஆயிரும், எடுக்கவே முடியாது. அது வரைக்கும் நம்ம புலாவுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. நாலு பக்கமும் நல்லா அந்த உப்பு பரவி இருக்கும். அப்புறமா இந்த மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். ஒரு வடித்தட்டில் போட்டு தண்ணி எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்து அது அப்படியே வடித்தட்டிலேயே இருக்கட்டும். நான் ஒரு இட்லி குண்டான் வச்சுருக்கேன். அதில் தட்டில் நல்லா எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அது நல்லா தண்ணி கொதித்து வந்தப்புறம் இந்த சேமியாவை அதில் போட்டுடலாம். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மட்டருக்கு பதில் நீங்கள் சிக்கனு, மட்டனு, எறா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மட்டர் சேர்த்துருக்கேன். மட்டர்னா என்னதுன்னு பார்க்குறீங்களா? பட்டாணிங்க. காஞ்ச பட்டாணியை வந்து ஊற வச்சு சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஆனால் வேக வைக்கலை. நம்ம இப்போ வதக்கும் போது தான் அதை வேக வைக்கணும். இப்போ தனியாக வேக வச்சோம்னா அது ரொம்ப வெந்துடும். அதுக்காக கொஞ்சம் முழுசாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இட்லி குண்டானில் போட்டு முடித்தாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்திருக்கும். இதை பாருங்கள், அடியிலேருந்து கொஞ்சம் கிளறி விட்டோம்னா அடியில் கொஞ்சம் வேகாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம இறக்கி வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்க்குற வரைக்கும் அதுவும் நல்லா வெந்துடும். பார்த்து பாருங்கள், அந்த அடியில் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக தெரியுதா? அப்படி தான் இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் நம்ம அதை கீழே இறக்கி வச்சுட்டு வேறு வேலை பார்க்குற வரைக்கும் அது சரியான பதத்துக்கு வந்துடும். ஒன்றும் நமக்கு கஷ்டம் கிடையாது. இதை அப்படியே நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும், மீதி இருக்கிறது வேகட்டும்.
இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். நம்ம சுடுதண்ணில் போட்டு வச்சுருக்குறோம் இல்லையா பட்டாணி, அந்த பட்டாணி ஒரு கப்பு பட்டாணி எடுத்துருக்கேன். அந்த பட்டாணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வெங்காயத்தோடைய நல்லா வதக்குங்க. இந்த புலாவ் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அந்த பட்டாணி நல்லா வெந்துடும், பதமாக வெந்துடும். ரொம்ப கொல கொலான்னு வேகாமல் நமக்கு தேவையான அளவுக்கு நல்லாவே சாஃப்டாக வெந்துடும். நல்லாயிருக்கும். அது மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. பச்சை வாசனைலாம் போகட்டும். குட்டி குட்டியாக ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆனதும் இதில் மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, தனியா பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஆனால் தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும். நான் மஞ்சப்பொடி போட்டேன். தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. மிளகாப்பொடி போட்டேன், தனியா பொடி போட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பட்டாணிக்குள்ளார நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காரமெல்லாம் போயிட்டு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும் அந்த பட்டாணி. இந்த பட்டாணியும் அந்த ராகி சேமியாவும் கலந்து சாப்பிடும்போது செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக தண்ணியை நான் மசாலா போட்டிருந்தா உடனே அடி பிடிச்சிரும், அதனால் அது கொஞ்சம் தண்ணி. இப்போ கொஞ்சமாக புதினா கட் பண்ணி போட்டுக்கிறேன். கடைசியில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ராகி சேமியாவை அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுடலாம். போட்டு இதையை நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
நல்லா கிளறிக்கோங்க. மசாலா எல்லா பக்கமும் வந்த மாதிரி கிளறிக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான ஒரு புலாவ். கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான், நிறைய எதுவுமே இதில் கிடையாது. அருமையாக செஞ்சிடலாம், வயிறு நிறைய சாப்பிட்லாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.